குழந்தைகள்கிட்ட சொல்லி சொல்லி அனுப்ப வேண்டியிருக்கு. தண்ணி குடிச்சிருமா, தண்ணி குடிச்சிருமா, தண்ணி குடிச்சிருமான்னு கெஞ்ச வேண்டியிருக்கு. தண்ணி குடிச்சிரும். நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா தான் சிறுநீரகத்துக்கு எளிது வேலை செய்கிறது. நிறைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நிறைய தண்ணி குடிங்க, வாக்கிங் நிறைய போங்க, பசித்த உடனே சாப்பிடுங்க, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடாது. இந்த மாதிரி நம்மளை நம்ம காத்துக்கிட்டா நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம். உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்கும். டிஎம்எஸ் முருகர் பாடல்களையெல்லாம் வீட்டில் சுழல விட்டீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு வாசல் அமையும், வேலை கிடைக்கும். ஒரு வியூவர் கேட்டாங்க, அம்மா நான் சொந்த வீடு கட்டணுமான்னு. சஷ்டி கவசம் போட்டு தினமும் கேளுங்க, கந்தர் அனுபூதி போட்டு கேளுங்க, வீட்டு வேலையை செய்துக்கிட்டே அந்த பாட்டை கேளுங்க. டேப் ரெக்கார்டர் இருக்குது, செல்லில் போட்டு கேட்கலாம், யூடியூப்பில் போட்டு கேட்கலாம். நமக்கு நல்ல கிரகங்கள் தேடி வரும். ஒரு வானத்தில் போகிற தேவதைகள் என்ன செய்யுமா, அந்த வீட்டில் நல்ல ஒலி நடக்குன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகுமா. அதனால தான் நல்ல த ஒலிகளை ஒலிக்க விடணும். வீட்டை சுற்றி இடம் இருக்கா, மஞ்சள், சிகப்பு, வெள்ளை கலர் மலர்களை பூக்கிற மரங்களை ஊனி விடுங்க. ஊனி விட்டீங்கன்னா வானத்தில் போகிற தேவதைகள் உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கும். இந்த வீடு எவ்வளவு அழகாக இருக்குது, வண்ண வண்ண பூவாக பூத்துருக்கு அப்படின்னு ஆசீர்வதிக்கும். வீட்டை சுற்றிலும் சுத்தமாக வைங்க. பிக்னிக்கு போகிறீங்களா, குப்பைக்குன்னு ஒரு பேகு வச்சுக்கோங்க. அதில் குப்பைகளை போட்டு வீட்டில் கொண்டு வந்து ப்ராப்பராக குப்பை போடுறவங்கள்ட்ட சேகரித்து விடுங்க. டூரிஸ்ட்டு ஸ்பாட்டெல்லாம் நம்ம குப்பையாக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் யாரும் அப்படி குப்பை போட விட மாட்டாங்க. நம்ம நா நாடே குப்பையாக போகும். ஒருத்தர் ஒரு குப்பை போட்டால் போகிறவங்க வரவங்க அத்தனை பேரும் குப்பை போடும்போது நம்ம நாடே குப்பையாயிரும். அதனால் ஒரு பேகு வச்சுக்கிடணும்னு சொல்லி நாங்கள் எங்கே பிக்னிக் போனாலும் அந்த பேக்கில் தான் குப்பையை போடுவோம். போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து தினம் எடுத்துகிட்டு போகிற அம்மாட்ட சேர்த்து விட்ருவோம்.
மாதா ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். எப்படி அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னா என்னது? இறைவனை தினமும் தொழுது பாடணும், வீட்டு பாடங்களை எடுத்து படிக்கணும். குழந்தைகளை நீங்கள் அப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கீங்களா? அவங்க பாடத்தை அவங்களே படிக்கணும். அப்படி பழக்கியிருக்கீங்களா? பழக்கணும். அவங்க வேலைகளை அவங்களே செய்யணும். யூனிஃபார்ம், ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஷூஸை கரெக்டாக எடுத்து அவங்களே எடுத்து மாட்டணும். அப்படி எல்லாத்தையும் நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள நீங்கள் சுறுசுறுப்பாக வளர்த்துங்க. ஸ்பூன் ஃபீடிங் குழந்தைகளாக இருக்கக்கூடாது. காலம் பூரா நம்மளை எதிர்பார்ப்பாங்க. வேலை நல்லா நடக்கணுமா? தொழில் நல்லா நடக்கணும். உங்கள் தொழில் சுயதொழில் செய்கிறீங்கன்னா உங்கள் நிறுவனத்துக்கு முன்னால் பூந்தொட்டிகள் வைங்க, அதில் பச்சை நிற செடிகள் வளர்த்துங்க. லெமனு ஏழு பச்சை மிளகா ஒரு கறித்துண்டை கட்டி வாசலில் விட்டுட்டீங்கன்னா கண் திருஷ்டி கலைஞ்சிரும். கடன் சுமைகள் இல்லாமல் இருக்கணுமா? வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு கிண்ணத்தில் உப்பு, வெந்தயம், எள்ளு மூணையும் கலந்து வச்சுருங்க. கடன் தொல்லை.